ஹமாஸ் பொறியில் சிக்கிய இஸ்ரேல், கொத்து கொத்தாக மடிந்த இராணுவம். ஹமாஸ் விரித்த வலையில் சிக்கி ஒரே நேரத்தில் பத்து இஸ்ரேல் வீரர்கள் பலியான சம்பவம் அந்நாட்டை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. காசா சிட்டியின் புறநகரான செஜையா பகுதியில் ஒரு கட்டிடத்திற்குள் ஹமாஸ் அமைப்பினர் பதுங்கி இருப்பதாக இராணுவத்திற்கு தகவல் கிடைத்தது. இஸ்ரேலின் கோலானி படைப்பிரிவு அங்கு விரைந்துள்ளது. அங்கு இரு தரப்பிற்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றுள்ளது. இதனையடுத்து முன்னேறிய இஸ்ரேல் படை கட்டிடத்தின் ஒரு பகுதிக்கு சென்றபோது திடீரென குண்டுகள் வெடித்துள்ளன. இதில் பலர் உயிரிழந்துள்ளனர். இதனையடுத்து அந்த வீரர்களை மீட்பதற்காக இரண்டாவது படை கட்டிடத்திற்குள் நுழைந்துள்ளது. ஒரு குறிப்பிட்ட பகுதியை அடைந்த போது இரண்டாவது முறையாக தொடர் குண்டுகள் வெடித்துள்ளன. இதில் இரண்டாவதாக சென்ற படை வீரர்களும் படுகாயமடைந்துள்ளனர். அடுத்ததாக அந்த வீரர்களை மீட்பதற்காக மூன்றாவதாக ஒரு இஸ்ரேல் படை கட்டிடத்திற்குள் நுழைந்துள்ளது. அந்த படையும் ஹமாஸின் திட்டமிட்ட வெடிகுண்டு தாக்குதலுக்கு பலியாகியுள்ளது. இந்த தொடர் தாக்குதலில் இதுவரை பத்து பேர் பலியாகியுள்ளதாகவும் பலர் படுகாயமடைந்து உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர் தொடங்கியதில் இருந்து தற்போது வரை ஒரே நேரத்தில் இத்தனை வீரர்கள் பலியாகி இருப்பது இதுவே முதல் முறை. ஏற்கனவே இராணுவ வீரர்களின் உயர்ந்து வரும் உயிரிழப்பு, கைதிகள் விவகாரம் ஆகியவற்றால் உள்நாட்டு நெருக்கடியை சந்தித்து வருகிறார் நெதன்யாகு. தற்போது அமெரிக்காவும் வெளிப்படையாக விமர்சிக்க தொடங்கியுள்ளது. இந்த நிகழ்வுகள் இஸ்ரேலை தொடர்ந்து தோல்வியை நோக்கி நகர்த்தி வருகின்றன.